மீதொட்டமுல்ல அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்துள்ளது. இதன்போது மேலும் பதினோரு பேர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் முப்பது பேர் இதில் காணாமல் போயிருக்கலாம் என இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது.
புத்தாண்டு பிறந்து ஒரு சில மணி நேரங்களில் மீத்தொட்டுமுல்ல பகுதியில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது.
ஆமா, எல்லா வீடுகளும் உடைஞ்சு வந்துட்டு.
அனர்த்தம் இடம்பெற்று நான்கு நாட்கள் கடந்துள்ள போதிலும் ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் தொடர்ந்தும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகளுக்கு அருகில் இருந்த வீதி ஒன்று குப்பை மேட்டினால் முற்றாக மூடப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியை இன்று அடையாளம் காண முடிந்தது. இதுவரை வெளியாகியுள்ள தகவல்களின்படி நூற்று நாற்பத்தைந்து வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுவதுடன் நூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்று இருபத்தைந்து பேர் இடம்பெயர்ந்துள்ளனர்.
கொழும்பு மாநகர சபை மதிப்பீட்டை செய்யும் வரை காத்திருந்த மக்களே இன்று குப்பை மேட்டில் சிக்கியுள்ளனர். இந்த வீடுகளில் இருக்க வேண்டாம் என கருப்பு நிறத்தில் இலக்கங்களை இட்டிருந்தனர். அபாயமிக்க பகுதி என்றால் மக்களை அகற்றியிருக்க வேண்டுமல்லவா?
குப்பையின் துர்நாற்றத்தை இல்லாமல் செய்ய ரசாயன பொருட்களை பயன்படுத்துவதாக கொழும்பு நகர ஆணையாளர் வி கே அனுர நாம் வினவிய போது ஏற்றுக்கொண்டார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அவ்வாறு ரசாயன பதார்த்தம் இடப்பட்டதாக அவர் கூறினார். இந்த குப்பை மேட்டிற்கு அருகில் உள்ள நூற்று முப்பது வீடுகளைச் சேர்ந்த மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு தேசிய கட்டிட ஆய்வு நிலையம் ஆலோசனை வழங்கியுள்ளது. குப்பை மேட்டை அண்மித்த பகுதி அபாய வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆய்வு நிலையத்தின் மண் சரிவு தொடர்பிலான தலைமை அதிகாரி ஆர் எம் எஸ் பண்டார தெரிவித்தார். இதேவேளை சம்பவத்தில் உயிரிழந்த பதினோரு பேரின் இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெற்றன.
பொலித்தீனால் மூடி பிரேத பெட்டிகளை சீல் வைத்துள்ளனர். இந்த சடலங்களையும் பதனிடவில்லை. இது ஒரு அநீதியாகும்.
බොඩිය මේ බොඩිය සීල් කරලා ගෙනාවේ.
சடலத்தை சீல் வைத்தே கொண்டு வந்தனர். பொலித்தீனால் மறைத்து டேப் ஒட்டியுள்ளனர். மிக மோசமான வேலையை இவர்கள் செய்துள்ளனர். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான பிரேத பெட்டியை வழங்கியுள்ளனர்.
වලින් වහලා ටේප් කරලා තිබ්බේ ඔක්කොම. අපිට සමා වෙන්න. මෙන්න බොඩිය බලන්නකෝ. කරේ කැත වැඩේ මේක රුපියල් එක්දාස් පන්සීයයි පෙට්ටියට යන්නේ.
உயிரிழந்த ஒன்பது பேரின் இறுதிக்கிரியைகள் கொலனாவு பொதுமயானத்தில் இடம்பெற்றது. குப்பை மேட்டிற்கு எதிரான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டாளர் என் கீர்த்தி ரத்னவின் மனைவி, மருமகன் மற்றும் பேரப்பிள்ளை ஆகியோரும் இதன்போது உயிரிழந்தனர். ராஜகிரிய ஜனாதிபதி வித்தியாலயத்தில் பத்தாம் தரத்தில் கல்வி பயின்ற அகமது சாஜித் உள்ளிட்ட மூவரின் ஜனாசா மாளிகவத்த மையவாடியில் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் இதில் அடங்குவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் சாகல ரத்நாயக்க, ராணுவ தளபதி மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோர் இன்றும் சம்பவ இடத்திற்கு சென்றனர்.
අපි තව සොයන අතුරුදහන් වෙච්ච පුද්ගලයින් සංඛ්‍යාව හයක්.
மேலும் மூவர் காணாமல் போயுள்ளதாக கிராம சேவையாளர் உத்தியோகத்தர் கூறுகின்றார். அது தொன்னூறு வீதம் சரியாக இருக்கலாம். ஆகக்கூடியது இன்னும் பத்து பேர் வரை இருக்கலாம். அந்த ஆறு அல்லது பத்து சடலங்களை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம். தொடர்ந்தும் பாதிப்புகள் ஏற்பட முடியும் என்பதால் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கிறோம். நெல் சந்தைப்படுத்தல் சபையின் கட்டடத்துக்கு ஒரு பிரிவினரை அனுப்பியுள்ளோம். ஜப்பானின் தொழில்நுட்ப குழு இந்த வாரம் இங்கு வந்தடைவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அத்துடன் இங்குள்ள அபாய நிலைமைகளை கருத்தில் கொண்டு தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொள்வோம். சிலர் உணர்ச்சி வசப்பட்டுள்ளனர். அதற்கு நாம் இடமளிக்க வேண்டும்.
ආවේග තියෙනවා මේ වෙලාවේ. ඉතින් ඒ ආවේග වලට අපි ඉඩ දෙන්න ඕනේ.
இதேவேளை அபாயத்தை எதிர்கொண்டுள்ள மீத்தொட்டமுல்ல நூற்று ஓராம் தோட்டத்தைச் சேர்ந்த தமது வீடுகளிலிருந்து வெளியேறுவதற்கு இணக்கம் தெரிவிக்கும் ஆவணத்தினை மேல் மாகாண சபை உறுப்பினர் சுசில் கிந்தல்பிட்டிய இன்று கொழும்பு மாவட்ட செயலாளரிடம் கையளித்தார்.
උනේ මොකද්ද? දේශපාලනයටයි ව්‍යාපාර
அரசியல் தேவைகளுக்காகவும் வியாபார நோக்கங்களுக்காகவும் இது மறைக்கப்பட்டது. இதனை தீர்ப்பதற்கு ஆட்சியாளர்களுக்கு தேவை இருக்கவில்லை. இதனை அறிந்து கொண்டு தீர்வு பெற்றுக் கொடுத்திருந்தால் இன்றைய நிலைமை ஏற்பட்டிருக்காது. ஆகவே மீண்டும் கொலன்னாவைக்கு குப்பை கொண்டு வர இடமளியோம். இதற்கெந்த ஒரு மன்னிப்பும் இல்லை. இதனுடன் சம்பந்தப்பட்ட எல்லா அரசியல்வாதிகளும் பதவி விலக வேண்டும்.
හරිනම් මං කියන්නේ මේවට සම්බන්ධ සියලු දේශපාලනඥයෝ තමන්ගේ තමන්ගේ තනතුරු වලින් තමන්ගේ ධූර වලින් ඉවත් වෙන්න ඕනේ. ඒගොල්ලන්ට ලැජ්ජාවක් තියෙනවා නම්.
மீத்தொட்டமுல்ல குப்பை மேடு சரிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்காக தலா ஒரு லட்சம் ரூபாவும் உடைமைகள் சேதத்திற்காக அதிகபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாவும் இழப்பீடுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தின் பின்னர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்காக வீட்டு உரிமையாளர்களின் வெறுப்பின் பேரில் கொழும்பு நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தொடர்மாடி குடியிருப்பில் வீடுகளை வழங்க முடியும் என மாநகர மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் நிதியமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதி தொடக்கம் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான அரச காணிகளில் குப்பைகளை கொட்டுவதற்கான தடையை விதிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நகர சபை, பிரதேச சபை அல்லது அரசு நிறுவனங்களில் கழிவு அகற்றுவதற்கு தேவையான காணியை அவர்களுடைய நிறுவன ஒதுக்கீட்டில் செலவுகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என நகர அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. மீத்தொட்டமுல்ல குப்பை மேட்டில் குப்பைகளை இடுவதை இடைநிறுத்தி மாற்றிடங்களுக்கு அவற்றை இடுமாறு கொழும்பு மாநகர சபைக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக மாநகர மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஏன் எமக்கு இவ்வாறு செய்கிறீர்கள்? எமக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு புரிவதில்லையா?
නෑ අනේ පාප කියන ගන්නකො බෑ.
පොඩ පොඩ ඔයගොල්ලෝ කටවහන ඉන්න පොඩ්ඩක්.
මීතොට මුල්ලට කුණු දාන එක තීරණය කළේ කවද්ද? දෙදහස් අටේ දෙදහස් අටේ ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා ඒක තීරණය කරන්නේ.
மீதொட்டமுல்லைக்கு குப்பை கொட்ட எப்போது தீர்மானம் எடுக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கோட்டாபாயவே இந்த தீர்மானத்தை எடுத்தார். கொழும்பு மாநகர சபை எல்லையில் சேகரிக்கப்பட்ட குப்பைகள் அதுவரையும் அங்கு கொட்டப்பட்டிருக்கவில்லை.
දෙදහස් අට දක්වා මීතොට මුල්ලට කුණු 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 තිබුණා. මීතොට මුල්ල තිබුණේ ඔය කොළඹ නගර සභාවෙන් එකතු කරන මහා දැවැන්ත කුණු නෙමෙයි.
கொரோனாவை நகர சபையில் சேகரிக்கப்படும் குறைந்த அளவிலான குப்பையை மீதொட்டமுல்லவில் கொட்டப்பட்டிருந்தது.
කොළොන්නාව නගර සභාවෙන් ගේන යම් ප්‍රමාණයක කුණු තමයි මීතොට මුල්ලට එකතු වෙන්නේ.
குப்பை கொட்டுவதற்கு எதிராக மக்கள் போராடிய போது அதிகாரிகள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள்?
අපි දැක්කා මේ කුණු දැමීමට එරෙහිව මිනිස්සු අරගල වුණා.
அனுர சேனநாயக்கவை ஈடுபடுத்தி அப்பாவி மக்களுக்கு துரத்தி துரத்தி தாக்கினர்.
මිනිස්සු කුණු විදිය කොහොමද? අනුර සේනානායක මහත්මයා යොදවලා ඒ සටන ඒ හිටපු ඒ සාමාන්‍ය ජනතාවට එලවලව පහර දුන්නා.
கோட்டாபாய ராஜபக்சவின் திட்டங்களே அவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டன. அசம்பாவிதம் இடம்பெற்றதன் பின்னர் அதற்கு அனுதாபம் தெரிவிக்கும் மாத்திரமே இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
එලවලව පහර දුන්නා. ආ එහෙම කරන්න එපා. මේ රටේ මිනිස්සු මැරිලා ඉපදුනේ නැහැ.
කුණු අද බිස්නස් එකක් වෙලා තියෙන්නේ මට පේන විදිහට නගර
குப்பை இன்று வியாபாரமாக மாறியுள்ளது. நகரசபையும் இதனை வியாபாரமாகவே செய்கின்றது. அதனை எனக்கு அச்சமின்றி கூற முடியும். குப்பைகளை கொண்டு செல்வது வியாபாரமாகிவிட்டது. குப்பைகளை விற்பனை செய்வதும் வியாபாரமாகிவிட்டது. போக்குவரத்து வண்டிகளில் அதனை எடுத்து செல்வதும் வியாபாரமாகிவிட்டது. குப்பை அதிகரிப்பதை நகரசபை விரும்புகின்றது. இதனை இல்லை என்று முடியுமானால் நிரூபியுங்கள். அவ்வாறு நிரூபித்தால் நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
මේ කුණු කන්ද කියන්නේ පහුගිය කාලේ මේ දේශපාලකයන්ට මහා ශල්‍ය ආකරයක් බවට පත් කොළඹ නගර සභාව මිලියන හයසීයක ටෙන්ඩරය මිලියන අටසීයකට දීලා මිලියන දෙසීයක් තමුන්ගේ දේශපාලකයන් අතර බෙදාගත්තා.
இந்த குப்பை மேடு கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளுக்கு பெரும் தலைப்பாக மாறியது. அறுநூறு மில்லியன் ரூபாய் விலை மனுவை கொழும்பு மாநகர சபை எண்ணூறு மில்லியன் ரூபாவிற்கு வழங்கிவிட்டு எஞ்சிய இருநூறு மில்லியன் ரூபாவை அரசியல்வாதிகள் பகிர்ந்து கொண்டனர். கொரோனாவை நகரசபை தலைவர், உபதலைவர் மற்றும் எதிர்க்கட்சியில் இருந்த அனைவரும் தமது லாரிகளை பயன்படுத்தி குப்பைகளை அள்ளி தமது வருமான மார்க்கத்தை அதிகரித்துக் கொண்டனர்.
කොළොන්නාව නගර සභාවේ නගරාධිපති, උපනගරාධිපති, විපක්ෂ කට්ටිය මේ සියලුම දෙනාම තමුන්ගේ ලොරි දාලා තමයි මේ කුණු කන්දට කුණු ගෙනෙල්ලා මේකෙන් ආදායම් මාර්ග ලබා.
මීතොටමුල්ලේ කුණු කන්දේ ප්‍රශ්නය සම්බන්ධයෙන් මේ ආණ්ඩුවත් ඊට කලින් තිබිච්ච හැම ආණ්ඩුවක්ම වග කියන්නේ.
மீதொட்டமுல்ல குப்பை மேடு தொடர்பிலான பிரச்சினைக்கு இந்த அரசாங்கமும் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். அதிகாரிகள் கவனமில்லாமல் இருந்தமையால் அதிகளவிலான மக்கள் இன்று அனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
සියලුම බලධාරීන් නොසැලකිලිමත්කම මේ ඛේදවාචකයට නතු වෙලා.
අපේ පර්යේෂණ වලින්
நாம் மேற்கொண்ட ஆய்வுகளின் போது மீதொட்டமுல்ல குப்பைமேடு தொடர்பிலான முன்னெச்சரிக்கையை வழங்கியிருந்தோம். இந்த குப்பைமேடு உயர்ந்து செல்வதனால் கீழ்ப்புறத்தில் சரிவு ஏற்பட முடியும் என்றும் கூறியிருந்தோம். இந்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் குறிப்பிட்டிருந்தோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் குப்பைமேடு சரிந்துவிட அல்லது மண் சரிவு அபாயம் ஏற்பட முடியும் என்று நாம் அறிந்திருந்தோம். இவ்வாறு அதிகளவிலான குப்பை ஒரு இடத்தில் குவிந்தால் பொறியியலாளர் தொழில்நுட்பத்தின்படி இதற்கான தீர்வுகளை பெறுவது மிகவும் சிரமமானது.
ඒකට ක්ෂණික විසඳුමක් දෙන්න.